ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல நான் வந்து புனே அணியில் வந்து தோனி கூட சேர்ந்து வந்து ஆடியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக சிஎஸ்கே வந்து என்னை வந்து எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்பிக்கையோடு வந்திருந்தேன். பட் சிஎஸ்கே எடுக்காதது எனக்கு வந்து ஏமாற்றமாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஸ்டீவன் ஸ்மித் வந்து பேசியிருக்காரு. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனுக்கான மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிளேயர்ஸ் ஆல்ரெடி ஆடின ஒரு ஃப்ரான்ச்சைஸை விட்டுட்டு மாறி வந்து ஆட போகிறாங்க. அதில் வந்து முக்கியமான வீரர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ரிஷப் பண்ட்டு, கேஎல் ராகுல், ஸ்ரேயாஸ் ஐயர், டூப்ளசிஸ், முகமது சிராஜ், அஸ்வின். கடந்த முறை கேகேஆருக்கு வந்து அந்த கடைசி நேரத்தில் பிளே ஆஃபுக்குள்ளே வந்து அந்த அணி கப்பு வாங்குவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தால் மிச்சல் ஸ்டார்க்கெலாம் வந்து ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி வந்து நிறையா பிளேயர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அணி மாதிரி வந்து ஆட போகிறாங்க. அந்த வகையில் சில முக்கியமான வீரர்கள் பார்த்திங்கன்னா அன்சோல்டாகவும் வந்து போயிருக்காங்க. அந்த மாதிரி ரெண்டு கோடி ஸ்லாட்டில் அன்சோல்டான வீரர்கள்னு பார்க்குறப்ப டேவிட் வார்னரை பெருசாக யாருமே வந்து கண்டுக்கலை. கேன் வில்லியம்சனையும் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து கண்டுக்கல, எந்த ஒரு அணியும் வந்து வாங்கலை. இவங்க ரெண்டு பேரும் வந்து முக்கியமானவங்க. இவங்களை தாண்டி ஃபின் ஆலன் அவரும் வந்து ரெண்டு கோடி ஸ்லாட்டில் வந்து இருந்தார். அடுத்து பென் டக்கெட்டும் வந்து இருந்தார். ஸ்டீவன் ஸ்மித் வந்து இருந்தார். பேட்ஸ்மேன்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு முக்கியமான வீரர்கள் ஒரு ரெண்டு கோடி ஸ்லாட்டில் இருந்தவங்க இவங்க தான். இவங்களை தாண்டி வந்து ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் கேட்டகரியில் இருந்தவங்கன்னு பார்க்குறப்ப பிருத்திவிஷா இருந்தார். அடுத்து வந்து சர்ஃப்ராஸ் கான் இருந்தார். டிவால்டு பிரேவிஸ் இருந்தார். அடுத்து பிரண்டன் கிங்கு, பதுன் நிசாங்கா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் கேட்டகரியில் வந்து இருந்தாங்க. இவங்களையும் பெருசாக யாருமே வந்து கண்டுக்கல. அடுத்து பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப பவுலர்ஸும் வந்து சில பிளேயர்ஸ் வந்து ரெண்டு கோடி ஸ்லாட்டில் வந்து இருந்தாங்க. முஜிப் அர் ரஹ்மான் யாருமே வந்து எடுக்கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடில் ரஷீத்தை யாரும் வந்து எடுக்கலை. முஸ்தபிசுர் ரஹ்மான் கடந்த சீசனில் சிஎஸ்கே அணியில் முக்கியமான ஒரு வீரராக வந்து இருந்தார். அவர் நிறையா ஸ்லோ டெலிவரிஸ் வந்து போடுவார். அந்த பத்து ஓவருக்கு மேலே வந்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணி விட்டு கொடுத்தாரு. பட் இவரை யாருமே எடுக்கலை. நவீன் உலக் virat kohli கூட பிரச்சனை பண்ண ஒருத்தர், இவரையும் வந்து யாரும் வந்து எடுக்கலை. உமேஷ் யாதவை யாரும் வந்து எடுக்கலை. Alzarri Joseph, Adam Milne, Chris Jordan இவங்களாம் வந்து ரெண்டு கோடி ஸ்லாட்டில் வந்து வரவங்க. இவங்க யாரையுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து எந்த ஒரு அணியும் வந்து கண்டுக்கல. அந்த வகையில் வந்து ஸ்டீவன் ஸ்மித் வந்து நட நடக்க போகிற சீசன் பற்றி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, உலகத்துலேயே வந்து ஐபிஎல் தான் வந்து எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய cricket ரசிகர்களால் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவன கவனிக்கக்கூடிய ஒரு டோர்னமெண்ட்டு. பணத்தையும் தாண்டி ஐபிஎல் ஆடணும் அப்படின்னு ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து விருப்பப்படுவதற்கான ரீசன் வந்து இதுதான். அதே மாதிரி இந்தியா பொறுத்த வரைக்கும் உலகில் உலகத்திலே வந்து தலை சிறந்த ஒரு அணி. அந்த நாட்டுக்கு போயிட்டு ஐபிஎல் ஆடும்போது இந்தியாவில் இருக்க மேஜர் பிச்சர்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து கணிக்க முடியும். இந்தியன் பிளேயர்ஸோட டெக்னிக்ஸ் வந்து தெரிஞ்சுக்க முடியும். உலகத்தரம் வாய்ந்த பவுலர்ஸோடைய அந்த ஒரு டெக்னிக்கை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதேமாதிரி இந்தியன் கோச்சஸோட நம்ம வந்து தொடர்ந்து வந்து பயணம் பண்ண முடியும், ஒர்க் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து ஐபிஎல் ஆடணும் அப்படின்னு வந்து விருப்பப்பட்டேன். கடந்த முறை வந்து புனே அணியில் வந்து தோனி தலைமைக்கு கீழே வந்து நான் வந்து ஆடினேன். திரும்பவும் வந்து தோனி தலைமைக்கு கீழே வந்து ஆடணும் அப்படின்னு நான் வந்து விருப்பப்பட்டேன். அதுலேயும் வந்து சிஎஸ்கே அணி வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸு, ஒரு வயசான பிளேயர்ஸ்லாம் வந்து எடுப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும். அதனால் வந்து கண்டிப்பாக சிஎஸ்கே வந்து ஏலத்தில் வந்து எடுப்பாங்க அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டோடு நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் வந்து சிஎஸ்கே எடுக்காதது ஏமாற்றம். சிஎஸ்கேவை தாண்டி எந்த ஒரு அணியுமே வந்து என்ன ஏலத்தில் வாங்காதது எனக்கு ரொம்பவே மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. ஐபிஎல் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உற்சாகத்தோடு தான் நான் வந்து வெயிட் பண்ணேன். பட் எந்த அணியுமே வந்து எடுக்கலை. பார்க்கலாம், அடுத்த முறை வந்து திரும்ப வந்து ஆக்ஷன் இந்த மாதிரி நடக்கும்போது வந்து எந்த அணி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இனிமேல் என் வேலையை நான் பார்க்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ஸ்டீவன் ஸ்மித் வந்து பேசியிருக்காரு. நன்றி.